இப்போ நாங்கள் ரவையை தொட்டு பார்த்தால் முறுக்குன்னு அந்த கொஞ்சம் வறுபட்டா தெரியும், அந்த கையில் ஒரு முறு முறு கிறிஸ்பியாக அந்த தொடை அப்படி வரும், உங்களுக்கு தெரியும். அது அப்படி வார வரைக்கும் வறுப்போம். இப்போ நாங்கள் வரவ வறுத்து முடியுது பாருங்க, தொட்டு பாருங்க, இந்த பதம் வந்துட்டுது. ஆனால் என்னென்றால் இது இப்படியே இறக்கிட்டு நாங்கள் இதை சூட்டு சட்டியோட வச்சால் அப்படியே எரிஞ்சிடும். ஆனால் நாங்கள் அடுப்பை விட்டு இறக்கி வைக்கலாம். என்னால் ஆகலும் நாங்கள் கூட நெருப்பில் வறுக்காதபடியால் இந்த பதம் சரி. இதை இனி இறக்கலாம். நீங்கள் தொட்டு பாருங்க, தெரியும். இப்போ நாங்கள் ரவையை இறக்கி வச்சிட்டோம். வச்சுட்டு இப்போ என்ன செய்ய போகிறோம்? புட்டுக்குரிய ஆயத்தங்கள் செய்ய போகிறோம். ரெண்டு எடுத்து கரெக்டாக ஸ்கேலில் போடுறோம். பாருங்க, இப்போ நாங்கள் என்ன செய்கிறோம்? நல்ல சிவப்பு வெங்காயம் ரெண்டு எடுத்து நல்லா சின்ன சின்னதாக வெட்டுறோம். அடுத்த ரெண்டு வெங்காயம் எடுத்தேன்னா கூடவோ தெரியல. வெங்காயம் கூடினாலும் டேஸ்ட்டாக இருக்கும் தானே. டேஸ்ட் நீங்கள் சாப்பிட்டு பார்த்தா தானே தெரியும். இப்போ நாங்கள் வெங்காயம் இவ்வளோ காணும், இவ்வளோத்தோட நிப்பாட்டுவோம். இது அடுத்து ஒரு கரையை வைப்போம். உரைப்புக்கு ஏற்ற அளவு இவ்வளவும் போதும். சரியான உரைப்பு, இவ்வளவும் சரியான உரைப்பாக இருக்கும்.
போதுமா?
இது ஒரு விருப்பமானதில் சேர்த்து கொள்ளலாம். இதில் ஒரு கொஞ்சம் லீக்ஸ். ஓகே, நாங்கள் என்ன செய்கிறோம்? வறுத்த ரவையை இதுக்குள்ளே போடும். ரவை ஆறி வந்துட்டு குழைக்கிறதுக்கு ரெடி பண்ணுவோம். ஒரு அளவான உப்பு கொஞ்சம் சேர்ப்போம் இதுக்கு. சரியோ? இப்போ தண்ணி எடுத்து வச்சிருக்க, தண்ணி ஆற வேணும். இப்போ நாங்கள் உப்பை கலப்போம். ரவையோட எல்லா இடமும் உப்பு சேரத்தானே வேணும். உப்பை கலந்துட்டு தண்ணி இன்னும் கொஞ்சம் ஆற வேணும். தண்ணி மிகச்சூட்டு பதத்துக்கு வர வேணும். இப்போ தண்ணி ஆற கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி அளவான பதம் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு குழைப்போம். நிறைய தண்ணி ஊற்றாமல். நாங்கள் என்ன செய்வோம், இதை கையால் சேர்த்து குழைப்போம். கட்டி கட்டியாக வந்தால் தான் அது குழைக்க நல்ல பதத்துக்கு வரும். இப்போ நாங்கள் புட்டை வந்து கொத்தி எடுத்துட்டோம், குழைச்சி பதத்துக்கு எடுத்துட்டோம். இப்போ பாருங்க, ஒரு தூளும் இல்லாமல் கொஞ்சம் அந்த புட்டு நாங்கள் வெள்ளை அரிசி மாவு புட்டு குழைச்சா கொஞ்சம் பாருங்க, அந்த பதத்துக்கு எடுத்துட்டோம். இப்போ இங்கே பாருங்க புட்டை. இப்போ நாங்கள் அதில் வெட்டி வச்ச வெங்காயம், கரட், மிளகாய், லீக்ஸ் எல்லாத்தையும் போட்டு இதுக்கு கலக்க போகிறோம். எடுத்து கொண்டு வரேன். நாங்கள் வெங்காயத்தை போடுவோம். வெங்காயம், மிளகாய், கரட் எல்லாம் போட்டு அதை கூடிட்டு முடியாது பாருங்க, கலப்போம். கொஞ்சம் தேங்காய் பூவும் கலப்போம். பிறகு நீங்கள் விரும்பினால் புட்டு கடை இடையில போட்டுட்டு அவிக்கலாம். போட்டுட்டு அவிச்சால் ஒரு புட்டு புட்டாக வரும். இப்போ புட்டு குழைச்சிட்டோம். தேங்காய் பூ போட்டுட்டு புட்டு போடுறோம். ரெண்டு புட்டு போட்டுட்டோம். இப்போ மூன்றாவது புட்டு போடுறோம். ஓகே, இப்போ நாங்கள் மூடியால் மூடிட்டு அடுப்பில் வைப்போம். புட்டு அடுப்பில் வைப்போம்.
வெயிட் பண்ண புட்டு அவிஞ்ச விசில் அடிக்கும். எங்களுக்கு இந்த விசில் அடிக்குது, ஆவி வருது. இப்போ நாங்கள் புட்டை இறக்க போகிறோமா? திறந்து பார்த்தீங்கன்னா இந்த அவிஞ்சிட்டு இப்போ நாங்கள் புட்டை இறக்குவோம். இப்போ நாங்கள் புட்டை கொட்டுவோம்.
அப்போ அப்படி வருது. வாவ்.
ஓ, உடைஞ்சிட்டு.
உடைஞ்சாலும் நல்லா இருக்கும் தானே? புட்டு புட்டு தானே.
பார்த்தீங்களா? இங்க நல்லா அவிஞ்சு.
ஃப்ரைட் ரைஸ் பதம் மாதிரியும் இருக்கு. பார்க்க.
பார்த்தா நல்லா இருக்குது. பார்த்தா இங்கே பாருங்க, வெங்காயம் எல்லாம் நல்லா அவிஞ்சு, கேரட் அவிஞ்சு, சத்தான புட்டு. சுகர் வருத்தக்காரருக்கெல்லாம் ஏற்ற நல்ல புட்டு. நீங்களும் செய்து சமைச்சு பாருங்க, சாப்பிட்டு பாருங்க. நன்றி, வணக்கம்.